அண்ணாமலை எடப்பாடி அறுத்து சுண்ணாம்பு வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கான்.
அந்த அண்ணாமலையே
அந்த அண்ணாமலைட்டே சொல்றாரு, அப்படி சொல்றாரு. உள்துறை அமைச்சர் உள்துறை வேலை ஒன்றும் பார்க்கறது இல்லை, இந்த வேலை தான் பார்க்கறாரு.
தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, அதுவும் கட்சி வேலை தானே.
அதான் கட்சி வேலை. அதில் ஒரு அடிப்படை இல்லாத ஆதாரம் இல்லாத ஒரு கணக்கு சொல்றார். அதிமுக இருபத்தொன்று வாங்கியிருக்கு, பிஜேபி பதினெட்டு சதவிகிதம் வாங்கியிருக்குன்னு. nanjil sampath நான் கேட்குறேன், இந்த பதினொன்று பதினெட்டில் ஓ பன்னீர்செல்வம் வாங்கின மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் யார் கணக்கில் வரும்?
பாஜக கூட்டணி ஓட்டு சார் அது.
அதான்
அதில் ஓபிஎஸ் இருந்தார், தினகரன் இருந்தார், பாமக இருந்தாங்க.
அதெல்லாம் யார் கணக்கில்? பிஜேபி கணக்கிலே வந்துருமா?
இப்போ அவங்க கூட்டணிக்கு வரலாம்,
யாரு?
பாமக வரலாம்.
பாமக? பாமகன்னா எந்த பாமக? எந்த பாமகங்க?
பாட்டாளி மக்கள் கட்சி தானே,
அதான் பாட்டாளி மக்கள் கட்சின்னா யார் தலைமையில் இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி?
அது ஒரு முடிவுக்கு வரும், இன்னும் வரல அது.
வருமா? முடிவுக்கு தான் வரும், முடிஞ்சிடும்.
ம். சரி, இப்போ பாஜகவுக்கு பதினெட்டு சதவீதம் இல்லைன்றீங்களா?
இல்லை இல்லை, நாலு சதவீதம் தான் இருக்கும்.
அதிமுகவுக்கு இருபத்தோரு சதவீதம் இருக்கு, அதை ஒத்துக்கிறீங்களா?
அதிமுகக்கு ஒரு பதினேழு சதவீதம் இருக்கு.
ரெண்டு கட்சியும் சேர்ந்தா ஆட்சியை பிடிக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்.
ரெண்டு கட்சியும் சேராது இல்ல. அதிமுக பழனிசாமி தான் பிஜேபி கூட கூட்டணியை தவிர அதிமுக கூட்டணி கிடையாது.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சார்.
அதுதாங்க, பழனிசாமி பிஜேபி கூட கூட்டணி, அதிமுக கூட்டணி கிடையாது. அதிமுகவினுடைய ஒரு தொண்டன் கூட பிஜேபி கூட்டணி விரும்பல.
அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் டெய்லி அவங்கள்ட்ட பேசுறேன், பழகுறேன். நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கறது ஒரு அதிமுக தொண்டனை கூப்பிட்டு என்ன இந்த இந்த கே கே நகர்ல ஒரு பெட்டி கடை வச்சுட்டு இருக்காரு, எம்ஜிஆர் காலத்துல கொடுத்த
இல்ல, உங்ககிட்ட சொல்றவங்க உங்களுக்கு தெரியறது, எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா?
தெரியாது. அதான் தலைவனாகுவதற்கான எந்த தகுதியும் தராதரமும் இல்லாத ஒரு தற்குறி எடப்பாடி பழனிசாமி. உனக்கு கிரவுண்ட்ல என்ன நினைக்கிறாங்கன்னு கூட உனக்கு எடை போட தெரியலையே. நீ என்ன பாலிடிக்ஸ் பேசுற? நீ என்ன பேசணும் இன்னைக்கு? எதை பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கு?